வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், மாடி தோட்டத்தில் பாசி பயிர் நம்ம வந்து விளை விளைய வைக்க முடியும் பாருங்கள். நான் வந்து டிஃபனுக்கு செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் போட்டு விடுவேன். பாருங்கள், ஒரு செடியிலே வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டு ஊற வச்சு காலையில் நம்ம எடுத்து சமைப்போம் பார்த்தீங்களா? அப்போ கொஞ்சம் எடுத்து ஒரு பத்து பயிர் அளவுக்கு எடுத்து ஒரு கிணத்துல வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சிட்டோம்னாக்கும் அது வந்து எல்லாமே முட்டிக்கிட்டு முளைக்கிற மாதிரி இருக்கும். அதான் அடுத்த நாள் நம்ம வந்து சும்மா அப்படியே மேலாவில் தான் போட்டு விடுவேன். பாருங்கள், ஒரு செடி தான், ஒரு செடியில் வந்து எவ்வளோ பாசி பயிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இது பாருங்கள், நெத்தாகிறதுக்கு முன்னாடியே வந்து விரிஞ்சிக்கிட்டு வருது. இந்த இதில் பிரண்டை இருக்கிறதுல மற்ற இந்த செடிகள் கூட கூட நான் வந்து வச்சு விட்ருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு மருந்து நான் தெளிக்கவே இல்லை. விதைச்சி விட்டதோட சரி, அப்படியே வந்து இடையிடையே மழை பெய்யவும் நல்லா வளர்ந்துருச்சு. பிரண்டை பாருங்கள், கட் பண்ண கட் பண்ண வந்து பிரண்டையை நல்லா வந்து சூப்பராக தழைஞ்சிட்டே இருக்குது. வாரத்தில் ரெண்டு நாள் சட்னிக்கு எடுத்துருவேன். இப்போ மழை பெய்யவும் நல்லா வந்துருச்சு. இது வந்து பசலைக்கீரை நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்குது பாருங்கள். செடி பசலை இது. பாசி பயிரில் வந்து நிறையா எல்லா தொட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்ருக்கீங்க பாருங்கள். இங்கே கூட இருக்குது. இது வந்து கொய்யா கண்ணில் வந்து ஒரு ரெண்டு மூணு பயிர் விழுந்தது. இது வந்து நெத்து பிடிச்சி அறுவடை பண்ணும்போது நான் வீடியோ போடுறேங்க. இதில் கூட இருக்குது ட்ராகன் பிளான்ட்டில். ஒன்று ஒன்று அப்படியே விழுந்தது, அதுவும் முளைச்சிருச்சு பாருங்கள். முளைச்சி நிறைய இதுலலாம் பாருங்கள், சீத்தா மரம் இருக்குது, புளியங்கண்டு இருக்குது. அதோடு இந்த பயிர் இதுவுமே நல்லா வந்து நிறைய பூக்கள் இருக்குது, பிஞ்சு இருக்குது. வெங்காயம் கூட இதில் இருக்குது பாருங்கள். இங்கே இங்கே ஒரு பெரிய செடி, இங்கே ஒரு செடி இருக்குது. ஒரு தொட்டிலே நம்ம வந்து ஊடு பயிராக எல்லாத்தையும் போட்டு விட்டோம்னா நமக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பயிர் வந்து விளையும் பாருங்கள். இதுக்குரிய சத்து வந்து இந்த கொய்யா மரத்துக்கும் போகும். இது பாருங்கள், இது பழுத்துருச்சு, இது அப்படியே நெத்தாயிரும். நெத்தை வந்து நம்ம நெத்து கருப்பானோன்னு நம்ம எடுத்துக்கலாம். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால கவனித்து எடுக்கலைன்னா திரும்ப அது முளைச்சிரும். அதே தொட்டியில் விழுந்து முளைக்கும். திரும்ப திரும்ப நமக்கு வந்து செடி வளரும் பாருங்கள். நெத்து எடுக்கும்போது நான் வீடியோ போடுறேன். தேங்க்யூங்க.